மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசே வந்து சரியாக போகிறது இல்லை. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ரெண்டு பேரும் முத முதல்ல வந்திருக்கீங்க, அப்படியே வர விட்டுருவேனா, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லி ஆர்த்தி வந்து எடுத்து அப்படியே நெத்தியில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து வச்சு விட்றாங்க. இதை கண்மணியால் பார்த்தால தாங்க முடியல. அப்படியே ரொம்ப சோகமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க கண்மணி அந்த இடத்துல. டேய் ஓன் பொண்டாட்டிடா, கையை பிடிச்சி முத முதல்ல வீட்டுக்கு வரப்போ வந்து ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து வர வேணாமா அப்படின்னு சொல்லும்போது வீரா கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து வராங்க. அந்த இடத்துல மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. அச்சச்சோ, இவ எதுக்கு எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னு தெரியாமையே வந்தோம். நடுவில் நிப்பாட்டினாங்க, மாலை வாங்கி கொடுத்தாங்க, மாலை வந்து கழுத்தில் போட்டுக்கிட்டோம். இப்போ கையை பிடிக்க சொல்கிறாங்க, ஏதாவது ஒன்று ஆகிடுமோ, நான் கையை பிடிச்ச நேரத்துக்கு வீட்டை விட்டு குறைச்சிட்டு போயிடுவாளோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் தயங்கிக்கிட்டே வந்து நிற்கிறாங்க, கையை பிடிக்கலாமா வேணாமான்னு. ஏங்க கையை பிடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் என்னோட ஹஸ்பண்டு தானே, பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம மாறனுக்கு வந்து ஒன்றுமே புரியல. இதெல்லாம் கனவா நினைவா? ஏங்க சும்மா பக்கத்தில் வந்து நில்லுங்க, ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி போகாதீங்கன்னொன்னே, இப்போ தான் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கீங்க, எப்போதும் இதே மாதிரி தான் இருக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே ராமச்சந்திரன் வந்துச்சு பாருங்க கோவம். அந்த இடத்துல செமையாக வந்து கத்துறாங்க, நில்லுங்க ரெண்டு பேரும், என்ன வீரா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து வீரா வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ ரொம்ப புத்திசாலித்தனமான பொண்ணுன்னு நினச்ச, ஆனால் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, இந்த வீட்டோட மருமகனா வீரா தான், நீ எதுக்கு வந்து இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மாமா பிரச்சனையை விடுங்க மாமா, வாழ்க்கையில் எல்லா நேரமும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்களே. கரெக்டு தான்மா, நீ என்ன மாமான்னு கூப்பிடுற, இதை எத்தனை நாள் வந்து ஏக்கம் தெரியுமா, நீ என்ன மாமான்னு கூப்பிட மாட்டியா, என் வீட்டுக்கு மருமகளாக வர மாட்டியான்னு என் குடும்பமே வந்து மேலே வந்து எழும்பிடும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தனா. ஆனால் என்ன ஒரு காரணம்னு பார்த்தோன்னா, நீ மாறன கல்யாணம் பண்ணியிருக்க, அதுதான் எனக்கு டோட்டலாக வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன வீரா நினச்சிக்கிட்டு இருக்க, நேத்தி வரைக்கும் இவனோட சேர்ந்து வாழ மாறமாட்டேன், இந்த வீட்டுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ பத்திரமா போ, உன்னை கேட்காம எந்த முடிவு எடுக்க மாட்டேங்கிற மாதிரி தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமாம் கண்மணி, இப்போ தானே எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்லாம் கரெக்டாக தெரிஞ்சிச்சு, அதனால தானே இங்கே வந்தேன்னு சொல்லி செம மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல வீரா. வீரா, நான் உன்னை இந்த வீட்டு மருமகளாக ஆக்கிக்கணும்னு நினச்சேன், அப்புறம் என்னென்ன இப்போ நீ நினச்சபடியே வந்து மாமா மாமான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டால, அவள் வாழ்க்கை மேலே எனக்கு அன்பு பாசம் அக்கறை எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ அவள் தப்பான முடிவு எடுத்துட்டா, அதை கண்மூடித்தனமாக வந்து நான் வந்து நம்ப முடியாது. எதுக்காகம்மா இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுத்த? என் கழுத்தில் இவர் தாலி கட்டிட்டாப்புல, ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, அதுக்காக இவன் கூட சேர்ந்து வரலான்னு முடிவு பண்ணிட்டியா? இது ரொம்ப தப்பு வீராங்கிற மாதிரி ராமச்சந்திரனும் கண்மணி வந்து போராடுறாங்க அந்த இடத்துல. இல்லை மாமா, இது இவர்னாலேயோ இல்லை வள்ளி அத்தைனாலேயோ நடந்த விஷயம் இல்லை, இது எனக்கா வந்து தோணுன விஷயம், அதனால தான் நான் வந்துட்டேன், எது சரின்னு படுதோ அதை தானே மாமா செய்ய முடியும்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் என்னதான் உனக்கு பிரச்சனைன்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப, என்ன நீ நினச்ச காரியம்லாம் நடந்துருச்சுன்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியா? அண்ணா நான் சந்தோஷத்தில் இருக்கேன். ஆமாம், தப்பான காரியத்துக்கு சப்போர்ட் பண்ணால் நான் அப்படி தான் பேசுவேன். இவன் எப்படி இருக்கான்? இவனுக்கு போய் வீராம் போல தங்கமான பொண்ணா, இவ தப்பான முடிவெடுத்துட்டா. இன்னிலேருந்து நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். நீ இந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட நன்றி விசுவாசமாக இருந்திருக்க, நானும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதனால நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்கலாம், தங்கலாம், எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற யாரும் உன்கிட்ட பேச மாட்டாங்க. உன்கிட்ட பேசுறத நான் பார்த்தேன்னா நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன், இல்லாட்டி அவங்கக்கிட்டையும் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்து சொல்லிக்காமல் கொலிக்காமல் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ராஜேஷோட அம்மாவும் ஒரு பக்கம் கண்மணியை மட்டும்தான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. நீ பண்ணுறதெல்லாம் ரொம்பவே தப்பு. என்ன தப்பு? நான் தான் அப்பயே சொன்னேனே, இந்த வீட்டில் இருக்கிற எல்லார பற்றியும் எனக்கு நல்லாவே வந்து அக்கு வேற ஆணி வேறா தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நான் இங்கே வந்தேன். கண்மணி உன்னை பற்றி எனக்கு தெரியுமா, நான் இங்கே வர வேண்டிய நேரத்தில் தான் கரெக்டாக வந்திருக்கேங்கிற மாதிரி மாஸ் பண்ணிவிட்டு அப்படியே கண்மணியை ஒரு மாதிரியாக பார்த்துட்டு ரெண்டு பேரும் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே சாமி ரூமில் வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. என்ன முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே அந்த இடத்துல வீராவும் நம்ம மாறனும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நம்ம வள்ளி காலில் ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக எப்போதும் இப்படியே இருக்கணும், இது மாதிரி இருந்தால் எனக்கும் ஹாப்பியாக தானே இருக்குங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க வள்ளி. கண்மணிக்கு ஒன்றுமே புரியல. ஏய் ரொம்ப நேரம் இங்கேயே இருக்காதீங்கடா அப்படின்னு சொல்லும்போது இவ எந்த நேரத்தில் எப்படி நடந்துப்பான்னு தெரியலையே, ரூமுக்கு போனோன்னே சும்மா டிஷும் டிஷும் என்ன பண்ணானா நான் என்ன பண்ணுவேன், அதனால தான் நான் இங்கேயே இருக்கலான்னு பார்த்தா என்னத்தை என்னை இப்படி கோத்து விட்றியங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறன் நான் போயிட்டு வரேன்னு சொல்லி கார்த்தியும் நம்ம ராகவனும் அந்த இடத்துல வந்து டக்குன்னு கிளம்புறாங்க. இல்லைம்மா, கார்த்தி வந்து ரொம்ப நேரம் வந்து இப்படியே இருந்துகிட்டு இருந்தானா, அதனால தான் அவன் ரூமுக்கு போகிறான். ராகவனுக்கும் கடையில் 1000 வேலை இருக்குது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இவ்வளோ தூரம் அவன் இருந்ததே பெரிய விஷயம், எல்லாமே மாறுமா அப்படின்னு சொன்னோன்னே வீராவை அப்படியே வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம மாறன் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கண்மணி பார்க்குறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தான் வீரா வந்து கையை வந்து பிடிச்சிக்கிட்டு அந்த இடத்துல நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே மாடிப்படிக்கு போயிட்டே இருக்கிறப்ப இது சரியில்லாத, என்னால் நம்பவே முடியல, வீரா இப்படியெல்லாம் சட்டுன்னு மாறக்கூடிய பொண்ணெல்லாம் கிடையவே கிடையாது. கடைசியாக வந்து வள்ளி வந்து ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா, அது எதனால என்ன சொல்லியிருக்கான்னு தெரியலையே, நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாலா, இல்லை அவன் எதுக்காக இந்த மாதிரி முடிவெடுத்தா, வள்ளி வந்து ஏதாவது பேசி மனசை வந்து மாற்றிருக்கா, என்ன சொன்னான்னு தெரியலேங்கிற மாதிரி கண்மணியும் ராஜேஸ்வர அம்மாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இதுதான் நம்ம ரூம், இந்த ரூமில் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க போகிறோம், ஷேர் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உனக்கு அதிசயமாக தான் இருக்கும், புதுசாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுனால எல்லாருக்கும் வந்து நம்மளை வந்து தள்ளி வச்சுட்டாங்க, நம்ம கூட யாரும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு, அதனால உனக்கு கஷ்டமாகவும் இருக்கலாம், பார்த்துக்கலாம். என்ன அண்ணி கூட உன் மேலே கோவமாக இருக்காங்க, அதான் நம்ப முடியல.
எதுவும் இல்லாத திருப்பமாக கடைசி கட்டத்தில் ராமச்சந்திரன் வேற நம்மக்கிட்ட பேசினா எல்லாரும் வந்து வெளியில் போவேன்னு சொல்லிட்டாங்க. இருப்பினும் வந்து வள்ளியெல்லாம் பேசாமலாம் இருக்க மாட்டாங்கன்னு அதிரடியாக மாசா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீரா. செமையாக வந்து முறைக்கிறாங்க. ஓகே ஓகே, நீ எதனால் மாறின, ஏன் மாறினன்னு எனக்கு டோட்டலாக ஒன்றுமே புரியல வீரா. ஆனால் நீ எதிர்பார்க்குற நேரத்தை நான் உனக்கு தரேன், நீ எடுத்துக்க. நான் இப்போதைக்கு இந்த ரூமில் வந்து தங்கிக்கிறேன், போதுமா அப்படின்னு சொல்லி மாறன் மட்டும் சொல்கிறாங்க. சரி, முதல்ல இந்த காஸ்டியூமை வந்து சேஞ்ச் பண்ணணும். நானும் எவ்வளவோ போராடி பார்த்தேன், சாப்பிடாம வெளியில் உட்காந்து தர்ணா கூட பண்ணிட்டேன். நீ வந்து கடைசி வரைக்கும் மனசு மாறவே இல்லை, ஏன் மாறினேன்னு தெரிஞ்சுக்கலாமா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது வீரா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவ வெக்கப்படுறாளா இல்லை முறைக்கிறாளா இல்லை நம்மளை இந்த ரூமை விட்டு போக சொல்கிறாளா, ஒன்றும் புரியல. ரூமை விட்டு போக சொல்கிறாளே நினச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா சரி நான் போயிட்டு வரேன், நீயும் டயர்டாக இருப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து வெளியில் வந்து போகிறாங்க. கண்மணியோட திட்டத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நேரடியாக நம்ம கண்மணிக்கிட்ட மோதும் போதே கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் மோதணும். ஏன்னா அவளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியுங்கிற விஷயம் எதுவும் தெரியாமல் பார்த்துக்கணுங்கிற மாதிரி வீரா வந்து அதிரடியாக மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கண்மணியோட திட்டத்தெல்லாம் வீரா எப்படி வீட்டுக்குள்ளே இருந்தே தடுக்க போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது.